பாருங்கள், வான்கோழி என்ன சூப்பராக இருக்குது. இப்போ இதை தான் அறுத்து சாப்பிட போகிறாங்க. பாருங்க, வில்லேஜில் என்ன வசதி.
அதனால அதை வச்சு இந்நேரம் வச்சிருந்தோம்னா.
தண்ணிக்கு டவுனில் எங்கே போகிறது? பாருங்க, பக்கத்துலேயே தொட்டி, அவ்வளோதான் அடிச்சு தள்ளி. வான்கோழி கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எங்கள் அண்ணன் பையனே வெட்டி எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டார் நீட்டாக. வாங்க குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் விடலாம். அப்போ தான் இது கொஞ்சம் மூணு விசில் விட்டால் சரியாக இருக்கும் பிரியாணிக்கு. அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, குக்கர்லேயே எல்லாம் உப்பு, மிளகாத்தூள், கறி மசாலா, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டேன். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு அதில் எசன்ஸ் எல்லாம் இறங்கும். நிறைய பிரியாணி வீடியோ போட்டேங்க. அதனால் நம்ம பிரியாணி செய்கிற மாதிரி தான் வான்கோழி பிரியாணியும். எல்லாம் மசாலா கிசாலா எல்லாம் போட்டாச்சு. மூணு கிலோ கறி, மூணு கிலோ அரிசி போட்டிருக்கு. வெந்துட்டுருக்கு. மசாலாலாம் எல்லாம் போட்டு எங்கள் அண்ணா பையன் சூப்பராக சமைப்பார். அவர் தான் செஞ்சிட்ருக்கார். வாங்க பார்க்கலாம். கறி எல்லாம் தாளிச்சாச்சு. குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. மசாலா எல்லாம் போட்டாச்சு, எல்லாமே போட்டாங்க. என்னை விட சூப்பராக செய்வா அப்படி. அவங்க ஹோட்டலே வச்சுருக்காங்க, ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. ஆர்ட்ரு பண்ணால் ஆர்ட்ரு பேரில் யார் எவ்வளோ ஆர்ட்ரு பண்ணாலும் உடனே ஒரு அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே எல்லாம் செஞ்சு கொண்டாந்து வண்டியில் இறக்கிடுவாங்க. அது மாதிரி செய்கிறாங்க. சூப்பராக இருக்கும், வாசனையாக அருமையாக இருக்கும். ஏய் வாங்க, வான்கோழி பிரியாணி ரெடி பாருங்கள். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இல்லைங்க இல்லைங்க, எங்களுக்கே பத்தாதுங்க.
ஆ ஆ அவங்களுக்கு
யாரும் வந்துடாதீங்க.
பாருங்க எங்கள் அண்ணா பையன்
சொல்கிறேன், பேசின்னு வாங்க சொல்லுமா.
அதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. எல்லாம் பசி மறந்து போயிட்டு வீடியோ எடுக்கவே. பாரு, மூணு கிலோ அரிசி, மூணு கிலோ கறி. செம்ம சூப்பராக செஞ்சுட்டா. அப்படி அருமையாக அப்படியே வாசனையே நல்லா இருக்குது தரத்துலேயே. இவங்க தான் எங்கள் வீட்டில் பெரியவங்க. எங்கள் அண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாரு. வாங்க, வான்கோழி பிரியாணி ரெடி ஆகி காலி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் சாப்பிட்லாம், சூப்பராக சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டு. எல்லாத்த விட மட்டனு, நம்ம நாட்டுக்கோழி, பாய்லர் கோழி எல்லாத்த விட இது டேஸ்ட்டு வேறு மாதிரி, லெவலே தனி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சண்டே ஸ்பெஷல். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், குட்டீஸுங்க ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சூப்பராக. எல்லோருக்கும் பிடிக்குதா? நல்லா இருக்கா? அப்பா தான் செஞ்சார்.